NammaAreaBusinessக்கு பார்த்தீங்கன்னா Plastic பொருட்கள் எல்லாமே A to Z இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், சிப்பிங் கைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவுட் ஆஃப், அதாவது விழுப்புரம், திருநெல்வேலி, திருச்சி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், இந்த பகுதியில் விருதாச்சலம், இப்படி கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் உள்ளவங்க நீங்கள் Contact பண்ணுங்கள். ஒன்லி ஆன்லைன் தாங்க. ஆன்லைன் மூலிமா நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ் பிளாஸ்டிக்கில் உள்ளது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் wholesale ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாகவே ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சீப்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 சீப்பு, அதாவது ஒரு செட்டே 3 சீப்பு வந்து 13 ரூபா அப்படின்ட்டு இருக்குது. பாக்கெட்லாம் பார்த்திங்கன்னா 140 ரூபா, 156 ரூபா இப்படி வருது. இப்படி எல்லா பொருட்களுமே வந்து A to Z cheap and best ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சிப்பிங் கயிறு பெருசும் இருக்குது, அதேமாதிரி சின்ன சைஸும் சின்ன குழந்தைங்களுக்கான சைஸும் இருக்குது. இப்படி எல்லா வகையான சைஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா பொருட்களுமே இருக்கக்கூடிய அக்சசரிஸு. நகை வட்டிலாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 8 ரூபா, 10 ரூபா, 8 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும், 200 ரூபா வரைக்குமே இருக்குது. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ குவான்டிட்டி இருக்குது. உண்மையாகவே எதாக இருந்தாலுமே நீங்கள் பல்காக ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் எங்களால் அனுப்பி வைக்க முடியும். ஏன்னா இது எல்லாமே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் சொல்கிறோம். இந்த மாதிரி பவுலு, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸ் தாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் வந்து கீரை வடிகட்டுறது, காய் வடிகட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டான இது. இந்த மாதிரி அன்னக்கூடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 5 ரூபா, 13 ரூபா, 9 ரூபா, இப்படி எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. சின்னதெல்லாம் அவ்வளோ கம்மியாக இருக்குது. அதேமாதிரி அந்த ரொண்டும் பாருங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தான், சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பட்ஸு, இந்த பட்ஸு வந்து இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சின்ன சைஸு இந்த இதுலேயுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியுமே பட்ஸ் இருக்குது. எதுனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இப்படி எல்லா பொருட்களுமே வந்து இருக்குதுங்க. அதேமாதிரி பாத்திரம் தேய்க்கிற நார், இப்படி ஏகப்பட்ட ஐட்டம்ஸு, வெரைட்டிஸு, கலெக்ஷன்ஸு எல்லாமே இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் ஸ்பூன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குதுங்க. எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன் இதெல்லாம்.
ரொம்ப கம்மியான இது தான். இதெல்லாம் பாவாடை நாடாங்க. இதெல்லாம் பாவாடை நாடா பெருசு இருக்குது, அதுக்கப்புறம் சின்னது இருக்குது. இப்படி எல்லாமே இதெல்லாம் வந்து பெரிய சைஸு பாவாடை நாடா. இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அண்ணா கயிறு இப்படி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ஜவ்வாது இருக்குது, பின்னு, ஊக்கு, கத்தி, இப்படி எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. இதெல்லாம் கண்ணாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா, 35 ரூபா, இப்படி 50 ரூபா, 60 ரூபா, இப்படி எல்லா சைஸ்லேயுமே இருக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். Contact பண்ணிக்கோங்க. Thank you.